வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒரிஜினல் ஜப்பான் CD 200 road master கிளிநொச்சியில் விற்பனைக்காக வந்திருக்கு. இதில் வந்து எல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸுகளை பூட்டப்பட்டிருக்கு. அதாவது ஒரிஜினல் ஜப்பான் கம்பெனியால் வந்த பார்ட்ஸுகளே பூட்டப்பட்டிருக்கு. இந்த சைக்கிள் வந்து ஒரு செகண்ட் ஓனர் வெஹிக்கிள் தான். 84 சிறு 24 23 ஸ்ரீ நம்பர். கூடுதலாக 200இல் ஸ்ரீ நம்பர் தான் ஒரிஜினல் 200. அதாவது முதல் வந்த 83ஆம் ஆண்டு 84ஆம் ஆண்டு வந்த சைக்கிள் தான். இந்த சைக்கிளில் இந்த டேங்கில் இருந்து உள்ள பார்ட்ஸுகள்ல இருந்து எல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸ், ஒரிஜினல் சீட்டுகள், ஒரிஜினல் கரியல்கள்லாம் இருக்குது. இந்த டேங்கில் இருந்து, டேங்க் கவரில் இருந்து, டேங்க் மூடிகள்ல இருந்து, மீட்டரில் இருந்து சகலம் ஒரிஜினல்லாம் இருக்குது. சைலன்சர் ஒரிஜினல் ஜப்பான். இதில் முக்கியமானது சைலன்சர், மக்காட், சீட் வந்து, அதாவது இதில் ஹைலைட்டான அவ்வளோ சாமானும் புதுசாகவே இருக்குது. கொம்பனி பார்ட்ஸ், டயர் வளங்க 100க்கு 100. இந்த ஒரிஜினல் ஜப்பான் ரிம் தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும், 83 84ஆம் ஆண்டு வந்த சைக்கிள்ண்டா பெயிண்ட் வந்து ரீகண்டிஷன் வந்திருக்கும். ஆனால் ஒரிஜினல் அந்த பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கு. ஜப்பான் பெயிண்ட் சொல்கிறது, கம்பெனி பெயிண்ட் சொல்கிறது அப்படி தான் அடிச்சிருக்கு இந்த சைக்கிள். இதில் வந்து குறை சொல்கிற மாதிரி லோக்கல் பார்ட்ஸ் எதுவுமே இல்லை, தாய்வான் பார்ட்ஸ் எதுவுமே இல்லை. அடுத்தது இங்கே ஸ்ரீலங்கான்ற அடி சைலன்சர் சில பார்ட்ஸுகள் வந்து ஸ்ரீலங்கா பார்ட்ஸுகள் இருக்குது சில சைக்கிள்களுக்கு. இதில் இருக்கிறதெல்லாம் ஒரிஜினல் ஜப்பான் பார்ட்ஸுகள்லாம். கூடுதலாக இந்த சொக்கப் சோவர்லேருந்து இந்த சைலன்சரில் அடிச்சிருப்பாங்க. HMCD 195 வந்து அடிச்சிருக்கு. ஒரிஜினல் ஹோண்டா சைலன்சர் ஹோண்டாண்டு அடிச்சிருப்பாங்க. தெளிவாக காட்டுறேன். என்னென்னா நீங்கள் எடுக்கிற நீங்களும் நீட்டாக எடுக்கணும் பார்த்து. அடுத்த இதில் வந்து இந்த போரில் வந்து 194 அடிச்சிருக்கு. அதான் 194 சென்டிமீட்டர் வந்து அடிச்சிருக்குன்னு பாருங்கள். அதை நான் காட்டுறேன். அப்படி விளங்காட்டி நான் அதை உங்களுக்கு சொல்லியிருக்கு. மற்ற இந்த சைட் கவர் பட்ஸ் எல்லாம் ஒரிஜினல் பட்ஸ் தான் அடிச்சிருக்கு. சில லோக்கல்களும் இருக்குது. இது வந்து 100க்கு 100 ஒரிஜினல் பார்ட்ஸ்களோடு இருக்குது இந்த 200. இதில் வந்து கிலோமீட்டர் நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மீட்டர் மாறி இருக்கும், ஆனால் ஒரிஜினல் மீட்டர் தான் இருக்குது. கிலோமீட்டர் தேவையில்லை. மற்ற செகண்ட் ஓனர் தானே உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இந்த மக்காட் வந்து ஒரிஜினல் ஜப்பான் மக்காட், ரிம்முகள் ஒரிஜினல் ரிம். இதில் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. இதெல்லாம் ஒரிஜினல் ஜப்பான். பார்க்க தெரியும். அனுபவம் உள்ளாக்கள் 200 எடுக்கிறேன்னா அனுபவம் உள்ளாக்களை கொண்டு வந்து எடுங்க. நான் 100க்கு 100 நல்ல பார்ட்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் தெரியும் என்றபடியாக.
பின் ரிம்கள் எல்லாம் ஒரிஜினல் ஜப்பான். மற்ற டயர் வந்து புது டயர்கள், அதாவது 100க்கு 100 வீதமான டயர்லாம் இருக்குது. நீட்டாக செய்து, அதாவது ஒரு லவ்வர் செய்து 200 லவ்வர் செய்து வச்சுருந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ நீட்டாக நிற்க. உங்களுக்கு தெரியும், இப்போ 200ல் 20 லட்சம் 25 லட்சத்துலேருந்து போகுது 200க்கு. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 17,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் இது. வந்து நீங்கள் விலை வந்து நீங்கள் பேசிக்கொள்ளலாம். நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். உங்களுக்கு என்ன விலை, என்ன மாதிரி உங்களுக்கு ஏற்ற விலையை நீங்கள் கேட்கலாம், எந்த ஒரு குறையும் இல்லை. இது வந்து 84 ஸ்ரீ 200லேயே ஸ்ரீ நம்பர் தான் உண்மையில் ஒரிஜினல் 200. அதாவது இங்கிலீஷ் நம்பர் என்ன நம்பர் எவ்வளோ சோடிச்சு வச்சிருந்தாலும் இந்த ஸ்ரீ நம்பருக்கு தான் 200க்கு ஒரிஜினல். ஸ்ரீ நம்பருக்கு தான் மார்க்கெட் 200. அதுக்கு பிறகு வந்ததெல்லாம் மெல்லிய 200 ஆக்கினதும் இருக்குது. அதுக்கு பிறகு வரவும் இல்லை. இந்த 200 எடுக்கிற ஆட்கள் நீங்கள் ஓனர்கிட்ட நம்பருக்கு கால் பண்ணி என்ன மாதிரின்றதை அறிஞ்சு கொள்ளுங்க. இது வந்து என்னை பொறுத்தவரையில் 100க்கு 100 நான் சொல்லுவேன். இது வந்து நல்ல பார்ட்ஸுகள், ஒரிஜினல் பார்ட்ஸ், ஜப்பான் பார்ட்ஸுகளோடு இருக்கின்றதை நானும் சொல்லுவேன். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.